அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 8. டிடெக்டிவ் இன்ஸ்பெக்டர் லெஜண்ட் வாசலிலிருந்து விசில் சப்தம் வருவதைக் கேட்டார். வருவது டாக்டர் காரிகன். எங்கோ நடந்த மோட்டார் வாகன சோதனை பற்றி பேசியபடி வந்தவரிடம் அவ்விஷயத்தில் அதிக ஈடுபாடு காட்டிக்கொள்ளாமல், வந்து இதை கொஞ்சம் பாருங்களேன் என்றார் இன்ஸ்பெக்டர். தன்னிடம் தரப்பட்ட கடிதத்தை பெற்று வாங்கி கொண்டார் டாக்டர் காரிகன். தலைப்பில் எவரெஸ்ட் போன் மவுத் என்ற இடம் எழுதப்பட்டிருந்தது. Dear inspector Legend, father Carmen கொல்லப்பட்ட அன்றைய இரவு அவரை தொடர்ந்த மனிதனை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தால் உங்களை தொடர்பு கொள்ளுமாறு நீங்கள் என்னிடம் சொல்லியிருந்தது உங்களுக்கு நினைவிருக்கக்கூடும். என் அலுவலகத்துக்கு அக்கம் பக்கங்களில் நான் ஒரு கண் பதித்து வைத்தபடியே இருந்தாலும் அவன் என் கண்களுக்கு அகப்படவே இல்லை. இதற்கிடையில் நேற்று இங்கிருந்து 20 மைல் போல தள்ளியிருக்கும் சர்ச்சில் நடந்த ஒரு சிறு அளவலாவலுக்கு நான் போயிருந்தேன். மிக பிரபலமான டிடெக்டிவ் எழுத்தாளர் மிஸ்ஸஸ் ஒலிவர் அவருடைய புத்தகங்களுக்கு அவரே கையொப்பமிட்டு தரப்போகின்றார் என்ற செய்திதான் என்னை அங்கு இழுத்து போனது. துப்பறியும் கதைகளை விடாமல் படிக்கும் வழக்கமுள்ள எனக்கு இப்பெண் எழுத்தாளர் என்றால் ஆர்வம் தாளாது. எழுத்தாளரை பார்க்க போயிருந்த நான் ஃபாதர் கொல்லப்பட்ட இரவு என் கடையை கடந்து போனவனாய் நான் வர்ணித்திருந்த அதே ஆளை அங்கு பார்த்ததுதான் திடீர் திருப்பமே. அன்றைய இரவுக்கு பிறகு அவன் ஏதோ ஒரு விபத்தில் சிக்கியிருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு அவனே அதை நகர்த்தியபடி அங்கு இருந்தான். அவன் யார் என்று நானாய் அங்கிருந்தவர்களிடம் விசாரித்த போது அவன் அங்கேயே வசிக்கும் வெனபிள் என்பவன் என்று அறிந்தேன். அவன் வசிக்கும் இடம் பிரின்ஸ் கோர்ட், மச் டீப்பிங். நல்ல பக்க பலமுள்ள ஆள் என சொல்லப்பட்டேன். இத்தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யும் என்ற எதிர்பார்ப்பில் உங்கள் உண்மையான சக்காரியா ஓஸ்பான். வெல் என்று கேட்டார் லெஜண்ட். இப்படியெல்லாம் இருக்காது என்று பட்டென்று சொன்னார் டாக்டர் காரிகன். வந்திருக்கும் தகவல்களை அப்படி அப்படியே வச்சு பார்க்கும்போது வெல் சரிதான், ஆனா எனக்கு நிச்சயமா தெரியல. அன்றைய ராத்திரி போன்ற மூடுபனி கொட்டும் இரவில் இந்த ஓஸ்பான் பய யாருடைய முகத்தையும் உருப்படியாக பார்த்திருக்கவே முடியாது. இது அவனுக்கு எதேச்சையா தென்பட்டிருக்கும் ஓர் ஒற்றுமையாத்தான் எனக்கு படுது. ஜனங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதது கிடையாது. மளமளன்னு தகவல் அனுப்புவாங்க, அதே ஆளை பார்த்தாச்சுன்னு. ஆனால் 10ல் 9 கேஸில் துளி கூட ஒற்றுமை இருக்காது. ஓஸ்பான் மற்ற ஜனங்க மாதிரி கிடையாது என்றார் லெஜண்ட். அப்ப எப்படிப்பட்டவன் அவன்? அவன் மரியாதை மிகுந்த ஒரு கெமிஸ்ட். நல்ல நடத்தை, மக்களை கூர்மையா பார்த்து மறக்கவே மறக்காது பதித்து கொள்ளும் திறமை இருக்கு அவனுக்கு. அவனுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே அவன் கடையில ஆர்சனிக் விஷம் வாங்கிட்டு போய் தன்னுடைய கணவனை கொன்ற ஒரு பொம்பளையை எப்படியாவது அடையாளம் காட்டிடணும் என்பதுதான்.
காரிகன் சிரித்துவிட்டார். அப்படின்னா இது நிச்சயமான கற்பனையின் உச்சமேதான். இருக்கலாம். காரிகன் அவரை விசித்திரமாய்ப் பார்த்தார். அப்ப இதுல ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு என்ன பண்ணப் போறீங்க? என்ன இடம் அது? பிரின்ஸ்கோட், மச்டீப்பிங் கிராமம் என்று நினைவுபடுத்தியபடி இன்ஸ்பெக்டர் சொன்னார். இந்த முகவரியில வசிக்கும் வெனபிள் எனும் அவனைப்பற்றி சில குறிப்பிட்ட விசாரணைகளைத் தட்டிவிடுவதில் ஏதும் குற்றம் கிடையாது. அத்தியாயம் 8 முடிந்தது.